natrinai padal. குறிஞ்சி குன்றநாடன் கவலை பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி தலைமகனது வரவு உணர்ந்து தலைமகட்கு உரைப்பாளாய் நின் வேறுபாடு தாய்க்குப் புலனாக அவள் வேலனைக் கூவி வெறி அயரும் என்பது படச் சொல்லியது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். இது எவன் கொல்லோ தோழி மெய் பரந்து எவ்வம் கூர்ந்த எமுறு துயரம் வெம்மையின் தான் வருத்துரி நம்மை அறியாது அயர்ந்த அன்னைக்கு வெறி என் வேலன் உரைக்கும் என்ப ஆகலின் வண்ணம் மிகுந்த அண்ணல் யானை நீர்கொள் நெடுஞ்சுனை அமைந்து வார்ந்து உறைந்து என் கண்போல் நீலம் தன் கமழ் சிறக்கும் குன்ற நாடனை உள்ளுதொறும் நெஞ்சு நடுக்குறவும் அவன் பண்பு தரு படரே. தோழி நின் உடம்பெங்கும் பரந்து துன்பமிக்கு மயங்கிய துயரத்தை நோக்கி நம்பாலுள்ள விருப்பத்தாலே தானும் வருத்தமுற்று நம்மிடத்தில் நிகழ்ந்தது அறியாது முருகவேளுக்கு வெறியெடுத்த நம் அன்னையை நோக்கி இது முருகணங்கு என்று வேலன் கூறா நிற்கும் என்பர். ஆதலின் நிறமிக்க பெரிய யானை நீர்முகந்து கொள்கின்ற நெடிய சுனையின் கண்ணே அமைந்து நீண்டுற்று என் கண்போல்கின்ற நீலமலர் தண்ணியவாய் மணமிகும் மலைநாடனை நினைக்குந்தோறும் அவன் இயல்பாகத் தந்த கவலையானது எனது நெஞ்சை நடுங்கச் செய்யா நின்றது. இது இனி எப்படியாகி முடியுமோ? தோழியை உடல் எங்கும் பரவிய துயரத்தால் மயங்கிய அன்னையிடம் வேலன் இது முருகனால் வந்த வெறியெனக் கூறுவான். யானைகள் நீருண்ணும் சுனைகள் நிறைந்த மலைநாடனை நினைக்கும் போதெல்லாம் அவன் தந்த கவலையால் என் நெஞ்சம் நடுங்குகிறது. இது எப்படி முடியுமோ என தலைவி கவலை கொள்கிறாள். தலைவனை பிரிந்த துயரத்தை முருகனின் வெறியென அன்னை தவறாக புரிந்து கொள்வது கவலையை அதிகரிக்கிறது.